Welcome to Jessie Kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேங்க. நம்ம இன்றைக்கி என்ன ரெமெடி பண்ண போகிறோன்னா, ரொம்ப ஈஸியான ஒரு சிம்பிளான ஸ்நாக்ஸ் தாங்க பண்ண போகிறோம். ஒரு டீ போடுற டைமில் இந்த ஸ்நாக்ஸை ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாங்க. சாப்பிட்றதுக்கும் நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. 2 நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோ வாட்ச் பண்ணிகிட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு நம்ம ஒரு கப்பில் ரவை எடுத்துக்கலாங்க. வறுக்காத ரவை தாங்க எடுத்துருக்குறோம். நம்ம ரவை உப்புமாலாம் செய்கிறதுக்கு எடுப்போம் இல்லையா, அந்த ரவை தாங்க எடுத்துக்கிறோம். இது கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கிறதால நம்ம மிக்சியில் கிரைண்ட் பண்ணிக்கலாங்க. அப்போ தான் நமக்கு நல்லா கிறிஸ்பியாக வரும். மிக்சியில் தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி நல்லா நைஸாக பொடிச்சு எடுத்துக்கலாங்க. இதை ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா ஸ்பூனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நம்ம டக்குன்னு தண்ணி சேர்த்தோன்னா மிளகாய்த்தூள் கட்டியாக ஆகிடுங்க. அப்புறம் மிக்ஸ் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் நம்ம ஸ்பூனால் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம எந்த கப்பால் ரவை எடுத்தோமோ அதே கப்பால் அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். ரவைவை பொறுத்த வரைக்கும் தண்ணி நல்லா உறிஞ்சுங்க. அதனால் நீங்கள் பார்க்க வேணாம். கரெக்டாக எந்த கப்பால் ரவை எடுத்தோமோ அந்த கப்பால் அரை கப்பு தண்ணி பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ நம்ம நல்லா இதை கைகளால் பிசைஞ்சு எடுத்துட்டோம் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கணும். இது பிசையிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக வருங்க, கஷ்டமே இருக்காது. நம்ம கொஞ்சம் மிக்ஸ் பண்ண உடனே நல்லா சாஃப்டாக வந்துடும். ஈஸியாகவும் இருக்கும் நம்ம பிசையிறதுக்கு. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கணுங்க. இது பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கணும். பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்கு இல்லையா? ஆனால் நம்ம 10 நிமிஷம் ஊற வைக்க போகிறோம். நம்ம 10 நிமிஷத்துக்கு பிறகு பார்க்கும்போது தண்ணியெல்லாம் நல்லா உறிஞ்சி கொஞ்சம் ட்ரையாக இருக்கும் பாருங்களேன். இப்போ நம்ம மூடி 10 நிமிஷத்துக்கு பிறகு பார்க்கலாம். பார்த்தீங்களா, நல்லா கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. தண்ணிகளெல்லாம் நல்லா உறிஞ்சிடுச்சுங்க. இப்போ நம்ம நடுவில் கொஞ்சமாக அமுக்கி விட்டுட்டு நம்ம 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் சேர்த்தா போதுங்க. இப்போ சேர்த்துட்டு அதே போல் மறுபடியும் நல்லா ஒரு முறை கைகளால் அமுக்கி விட்டு அமுக்கி விட்டு பிசைஞ்சிக்கலாங்க. நம்ம நல்லா பிசைஞ்சிக்கணும். நம்ம நல்லா பிசையும் போது தான் நமக்கு நல்லா கிறிஸ்பியாக சாஃப்டாக சூப்பராக கிடைக்கும். நமக்கு மாவு நல்லா சாஃப்டாக வரும். நமக்கு எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போதும் நல்லா கிறிஸ்பியாக வருங்க. இந்த மாதிரி நல்லா அமுக்கி விட்டு அமுக்கி விட்டு பிசைஞ்சிக்கலாங்க.
சாஃப்டாக இருக்கிறதால நமக்கு கையும் வலிக்காது, பிசையறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வந்துடுச்சு. இந்த மாதிரி பக்குவத்தில் பிசைஞ்சிக்கணுங்க. பிசைஞ்சிட்டு நம்ம நல்லா பெரிய உருண்டைகளாக ஒரு 2 உருண்டை எடுத்துக்கலாம். ஏன்னா 2 உருண்டை பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக பண்ணிடலாம். கொஞ்சம் பெரிய சைஸாக நம்ம திரட்டிக்கிட்டோன்னா நமக்கு கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. அதுக்காக தான் நம்ம கேஸ் மேடையில் தான் திரட்டிக்க போகிறோம். அதனால் நல்லா பெருசாகவே திரட்டிக்கலாம். அதுக்காக தான் நான் 2 உருண்டைகளாக எடுத்துக்கிட்டேங்க. இதை பாருங்கள். ஓகே, இப்போ நம்ம கொஞ்சமாக கோதுமை மாவை எடுத்து நம்ம கேஸ் மேடையில் சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா தூவி விட்டுக்கலாம். தூவி விட்டுட்டு நம்ம எப்போதும் போலவே சப்பாத்தி மாவை எப்படி நம்ம திரட்டுவோமோ அதே போல் தாங்க இதையும் சப்பாத்தி கட்டையை வச்சு நல்லா திரட்டிக்கணும். ஃபஸ்ட்டு கைகளால் நம்ம அமுத்தி விட்டுக்கலாம். அப்புறமா நம்ம நல்லா மெல்லிசாக திரட்டணுங்க. இதில் உள்ள டிப்ஸே அதுதாங்க. நல்லா மெல்லிசாக திரட்டிக்கலாம். திரட்டிட்டு இந்த மாதிரி கத்தியால் நம்ம கட் பண்ணிக்கலாங்க. சமோசா கட்டர் வச்சுருந்தா கூட, நம்ம பீஸா கட்டர் இதெல்லாம் வச்சுருந்தா கூட அதில் கூட நம்ம கட் பண்ணிக்கலாம். பட் நான் இன்றைக்கி கத்தியால் தாங்க கட் பண்ணுறேன். நல்லா நீட்டு கத்தியாக இருந்தால் நம்ம வச்சு நம்ம நீட்டாக இழுத்து விட நமக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கு தான் இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அந்த ஓரங்களை எடுத்து விட்டுடலாம். இப்போ நம்ம இந்த ஓரங்கள்லாம் எடுத்தாச்சு. இப்போ நம்ம கட்டமாக தாங்க கட் பண்ண போகிறோம். கட் பண்ணுறதை பொறுத்தவரை நம்மளுடைய ஆப்ஷனல் தாங்க. கட்டமாகவும் கட் பண்ணிக்கலாம், டைமண்ட் ஷேப்லேயும் கட் பண்ணிக்கலாங்க. நான் ஏற்கனவே டைமண்ட் ஷேப்பில் ஒரு பீஸ் கட் பண்ணியிருக்கிறேன். அதனால் இந்த பீஸை நான் கட்டமாக கட் பண்ணிக்கிறேன். நம்ம விருப்பம் தாங்க, எப்படி வேணாலும் கட் பண்ணிக்கலாம். இப்போ இதே போல் நம்ம கட்டமாக கட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு பீஸாக நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. எடுக்கவும் ஈஸியாக வரும். கீழே கோதுமை மாவு போட்டு திரட்டும் போது கொஞ்சம் தோணை போட்டிங்கன்னா உங்களுக்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வரும், ஒட்டாமல் வருங்க. இந்த ஸ்நாக்ஸை பொறுத்தவரை மெயினாக கவனிக்க வேண்டியது, நீங்கள் மாவு திரட்டும் போது நல்லா மெல்லிசாக திரட்டணுங்க. அப்போ தான் நமக்கு பர்ஃபெக்டாக நல்லா உப்பி கிறிஸ்பியாக வரும். அதை பார்த்துக்கோங்க. இப்போ பொரிக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஆயில் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் தோணவே சேர்த்துக்கலாம். கேஸ் டக்குன்னு நின்னதால் நான் கரண்ட் அடுப்பில் மாற்றிக்கிட்டேங்க. அதனால தான் பாத்திரம் வேறு மாறி காமிக்குது. சில்வர் பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டேன். இப்போ ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. சூடான பிறகு நம்ம ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சிக்கலாங்க. இதை நம்ம ஒரு 2 3 நாளாக போட்டால் கூட அது எண்ணெயில் போடும்போது நல்லா பிரிஞ்சு வந்துடுங்க. அதனால் தனித்தனியாக போடணும்னு அவசியம் இல்லை. இதை நல்லா முன்னும் பின்னும் பெரட்டி விட்டு பொரிச்சிக்கலாங்க. அதே போல் ரொம்ப டார்க் கலரும் வராதுங்க, நமக்கு லைட் கலராக தான் இருக்கும். ரொம்ப சிம்பிளான ஸ்நாக்ஸுங்க, ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். குட்டி பிள்ளைங்களுக்கெலாம் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. அழகாக ஒரு பவுலில் கொடுத்துட்டிங்கன்னா ஜாலியாக சாப்பிடுவாங்க.
இப்போ ஃபைனலாக ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகளை இந்த எண்ணெயிலே பொரிச்சிக்கலாங்க. எண்ணெயிலே பொரிச்சிட்டு நம்ம இந்த பிளேட்டில் நல்லா நசுக்கி விட்டு இப்படி நம்ம சர்வ் பண்ணலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. அந்த ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், அதே போல் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த கருவேப்பிலையெல்லாம் நம்ம சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இந்த ஸ்நாக்ஸ் கிடச்சிருக்குன்ட்டு. ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. நம்ம டீ போடுற டைமில் ரொம்ப அந்த டைமில் ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. அவ்வளோதாங்க. ஊறுறதுக்கு தாங்க டைமு, பிசைறதுக்கு கூட அந்த அளவுக்கு டைம் இல்லை நமக்கு. ரொம்ப ஈஸியாக சாஃப்டாக இருக்கிறதால ரொம்ப ஈஸியாக பிசைஞ்சிடலாங்க, கஷ்டமே தெரியாது. இந்த ஸ்நாக்ஸு செய்யறதுக்கும் ஈஸியாக இருக்குங்க, சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ஈஸியாக கிறிஸ்பியாக இருக்குங்க. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, நீங்கள் மாவு திரட்டும் போது மெல்லிசாக திரட்டணும். அப்போ தான் உங்களுக்கு நல்ல உப்பி கிறிஸ்பியாக கிடைக்குங்க. நீங்கள் சப்போஸ் திக்காக திரட்டுனிங்கன்னா கட்டாயமாக உப்பாது, அதே போல் கிறிஸ்பியாகவும் இருக்காதுங்க. இந்த மெத்தடில் செய்யும்போது இதை நீங்கள் எந்த அளவுக்கு மெல்லிசாக திரட்டினாலும் சூப்பராக நல்லா உப்பி வருங்க. அதனால் பயமே வேணாம். நல்லா மெல்லிசாக திரட்டும் போது தான் நல்லா உப்பி கிறிஸ்பினஸாக வருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய லிங்க் ஓப்பன் பண்ணி மற்ற வீடியோக்களும் evening snacks items, ice cream, kulfi இந்த மாதிரி போட்டிருக்கிறேன், செய்து பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப thanks. இப்போ பார்த்துட்ருக்குறவங்க யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் என்னுடைய அடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you friends. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.